ஹாய், அனைவருக்கும் வணக்கம். டிஎன்எஸ்டி மாணவர்களுக்காக நாங்கள் டெய்லி தியரி கிளாஸஸ், அப்புறம் அதுக்குரிய கொஸ்டின்ஸு, ஆன்சர்ஸு இதெல்லாம் நம்ம டெய்லி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வாகனவியல் சாப் பாடத்தில் ஆறாவது சாப்டர் என்னதுன்னா குளிர்விக்கும் அமைப்பு. என்ஜினை குளிர்விக்கிறது, சரிங்களா? எப்படி என்ஜினை வந்து குளிர்விக்கிறது அப்படின்றத பார்க்குறோம். அதனோட அமைப்பு பற்றியும் அது எவ்வாறு வேலை செய்யுது, எதுக்காக அதை குளிர்விக்கணும் அப்படின்றத பற்றியெல்லாம் நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம், இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒன், என்ஜின் குளிர்விக்கும் அமைப்பு. என்ஜின் குளிர்விக்கும் அமைப்புனா என்ன? என்ஜின் இயங்கும் போது அதிக வெப்பத்தால் பிஸ்டன் விரிவடைந்து என்ஜின் சாரி சிலிண்டருடன் பிடிப்பு ஏற்பட்டு என்ஜின் சுழல்வது என்ன செய்து நின்றுவிடக்கூடும். என்ஜின் அவ்வாறு பிடிப்பு இல்லாமல் இயங்குவதற்கு என்ஜினுள் அடங்கிய அமைப்பு என்ஜின் குளிர்விக்கும் அமைப்பு, சரிங்களா? என்ஜின் வந்து இயங்குறப்ப சூடு அதிகமாயிரும், சரிங்களா? அப்படி சூடு அதிகமாகாமல் இயங்கிக்கிட்டே, இப்போ எதுவுமே வந்து ஒரு மோட்டரோ இதோ இயங்கிக்கிட்டே இருக்கிறப்ப என்ன செய்யும், என்ஜின் சூடு அதிகமாகிரும், ஹீட்டு அதிகமாகும். அந்த ஹீட் இல்லாமல் அதை வந்து என்ன செஞ்சிடணும், நம்ம குளிர்விச்சு யூஸ் பண்ணோம்னா அது வந்து அதிக நேரத்துக்கு இதாகும், சரிங்களா? அதுக்காக தான் இந்த என்ஜினில் என்ஜின் குளிர்விக்கும் அமைப்பு அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு இருக்குது, சரிங்களா? அந்த அமைப்பு எப்படி இருக்கும், அது வந்து என்னென்ன பார்ட்ஸ் அதில் இருக்குது, அது எப்படி வேலை செய்யுது அப்படின்றத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இதில் என்னென்ன பார்ட்ஸ், அந்த குளிர்விக்கும் அமைப்பில் என்ன பார்ட்ஸ் இருக்குது அப்படின்றத இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் போட்டிருக்குல்ல, இதுதான் வந்து என்னது உங்களுக்கு radiator. Number one number one வந்து என்னது ரேடியேட்டர், சரிங்களா? இது முதல்ல இப்போ பாகங்கள் என்னென்னு பார்த்துக்குருவோம், அப்புறம் அது எப்படி வேலை செய்யுது அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு அடுத்து நம்பர் டூ, இது ரேடியேட்டரில் மூடி, சரிங்களா? நம்பர் டூ இந்த மேலே இருக்கா, இது வந்து ரேடியேட்டர் மூடி. அடுத்து நம்பர் த்ரீ, இது பார்த்தீங்கன்னா நம்பர் த்ரீ என்னென்னா டாப் ஹோஸ், ரேடியேட்டரோட டாப் ஹோஸ், ஹோஸ் ஹோஸ் அதுதான் டாப் ஹோஸ். மேலே இருக்கிறதுனால அது டாப் ஹோஸ் நம்பர் த்ரீ, சரிங்களா? இந்த இருக்கா நம்பர் த்ரீ வந்து டாப் ஹோஸ். அடுத்து நம்பர் ஃபோர், நம்பர் ஃபோர் வந்து பாட்டம் ஹோஸ் இருக்கா, கீழே இருக்கிறதுனால இது வந்து பாட்டம் ஹோஸ். அடுத்து நம்பர் ஃபைவ், நம்பர் ஃபைவ் இந்த க்ரீன் கலர் தெரியுது, அது வந்து வாட்டர் பம்ப். என்னது? Water pump number five. அப்புறம் நம்பர் சிக்ஸ், நம்பர் சிக்ஸ் இது என்னன்னு தெரியுங்களா? அந்த பிளாக் கலரில் சின்னதாக தெரியுங்களா? நம்பர் சிக்ஸு உங்களுக்கு பார்த்தா தெரியும். இது வந்து தெர்மோஸ்டாட், இதுக்கு பேர் என்ன? தெர்மோஸ்டாட். அடுத்து நம்பர் செவன், நம்பர் செவன் இது வந்து வாட்டர் ஜாக்கெட். இந்த சின்ன சின்னதாக இந்த இது மாதிரி தெரியுதுங்களா உங்களுக்கு உருளை வடிவில், அது வந்து வாட்டர் ஜாக்கெட். என்னது? Water jacket. இதுக்குள்ளே இந்த இதுக்குள்ளே உள்ளது தான் வந்து வாட்டர் சாரி அது சிலிண்ட்ரு. இந்த இதுக்கு அது இடையில இருக்கிறது இதுக்கு பேர் நம்பர் செவன்.
இது வந்து வாட்டர் ஜாக்கெட். அடுத்து எட்டாவது எட்டாவது இது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குறிச்சிருக்காங்களே தெரியுதுங்களா உங்களுக்கு? Fan belt. இது என்னது? இது வந்து ஃபேனு. இதுக்குரிய இயக்கிறதுக்கு இது ஃபேன் பெல்ட்டு. ஓகேங்களா? அடுத்து ஒம்பது ஃபேன். ஃபேனு விசிறி, தமிழில் என்ன சொல்லுவோம்? விசிறி, ஃபேன். சரிங்களா? இது இந்த இது பக்கத்தில் உள்ளது இந்த எட்டாம் நம்பர் வந்து ஃபேனுக்கு யூஸ் ஆகிற ஃபேன் பெல்ட்டு. ஓகேங்களா? இப்போ இதனோட பாகங்கள் அதனோட இதெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ இது ஒவ்வொன்றும் எப்படி வேலை செய்யுது அப்படின்றத நம்ம இப்போ பார்க்குறோம். சரிங்களா? என்ஜின் குளிர்விக்கும் அமைப்பு வேலை செய்யும் விதம் ஃபஸ்ட்டு என்ன செய்யுதுன்னு பார்ப்போம். என்ஜின் வாட்டர் ஜாக்கெட்டில் உள்ள சூடான கூலண்ட் கலந்த தண்ணீர் thermostat valve valve radiator top hose வழியாக, இந்த ரெண்டுனோட வழியாக எங்கே போகுது? ரேடியேட்டரில் மேல் டேங்கிற்கு செல்கிறது. மேல் டேங்கிற்கு வாட்டர் பம்பின் சுழற்சியினால் எடுத்து வரப்படுகிறது. அதாவது என்ஜினில் உள்ள என்ஜினில் வாட்டர் ஜாக்கெட் இருக்குது பார்த்தோம்ல, வாட்டர் ஜாக்கெட் அதில் உள்ள சூடான கூலண்ட் கலந்த தண்ணீர் தெர்மோஸ்டாட் வால்வு மற்றும் ரேடியேட்டர் டாப் ஹோஸ் வழியாக ரேடியேட்டர் மேல் டேங்கிற்கு வாட்டர் பம்ப் சுழற்சியினால் எடுத்து வரப்படுகிறது. எதனோட சுழற்சியினால்? வாட்டர் பம்போட சுழற்சியினால் எடுத்து வரப்படுகிறது. அவ்வாறு கொண்டு வரப்பட்ட சூடான நீர் ரேடியேட்டரில் உள்ள சிறு குழாய்கள் மூலம் கீழ் டேங்கிற்கு வருகிறது. எது மூலமாக? ரேடியேட்டரில் சின்ன சின்ன குழாய்கள் இருக்குது, அது வழியாக என்ன செய்யுது? கீழ் டேங்கிற்கு வருகிறது. அவ்வாறு வரும்போது என்ஜினுக்கு முன் இணைக்கப்பட்டிருக்கும் விசிறியினால் குளிர்விக்கப்படுகிறது. பார்ட்ஸில் பார்த்தோம்ல விசிறி, இதெல்லாம் அந்த விசிறியினால் என்ன செய்யுது? குளிர்விக்கப்படுகிறது. குளிர்விக்கப்பட்ட தண்ணீர் மறுபடியும் ரேடியேட்டர் பாட்டம் ஹோஸ் மூலம் வாட்டர் ஜாக்கெட்டிற்கு என்ஜினை குளிர்விக்க எடுத்து செல்லப்படுகிறது. சரியா? இப்போ என்ஜின் எப்படி குளிர்விக்கப்படுதுன்னு பார்ப்போமா? இப்போ இந்த பார்ட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது என்ன சொன்னோம்? வாட்டர் ஜாக்கெட். சரிங்களா? இந்த வாட்டர் ஜாக்கெட் வழியாக இந்த ஆரோ மார்க் தெரியுதுங்களா? இந்த ஆரோ மார்க் வழியாக இது என்ன சொன்னோம்? தெர்மோஸ்டாட். இந்த தெர்மோஸ்டாட்டும் இங்கே இருக்கிறது பாட்டம் பாட்டம் சாரி டாப் ஹோஸ்ன்னு சொன்னோம். ரேடியேட்டரில் டாப் ஹோஸ். இந்த டாப் ஹோஸ் வழியாக எங்கே எங்கே எடுத்து வரப்படுகிறது தண்ணீர்? இங்கே வழியாக இருக்கா ரேடியேட்டரில் கீழ் டேங்கிற்கு கொண்டு போடுது. ஃபஸ்ட்டுங்களா? எதனால் எப்படி ஃபஸ்ட்டு மேல் டேங்கிற்கு வருதுன்னு பார்க்குறோம். இந்த வாட்டர் ஜாக்கெட்டில் இருந்து இந்த மாதிரி அந்த வழியாக தெர்மோஸ்டாட் வழியாக தெர்மோஸ்டாட்டு அப்புறம் சரிங்களா பார்த்துட்டு இருந்தோமா? வாட்டர் ஜாக்கெட்டில் உள்ள தண்ணீர், வாட்டர் பம்ப், இந்த இது என்ன சொன்னோம்? வாட்டர் பம்ப். இந்த வாட்டர் பம்பு சுழற்சியினால தான் என்ன செய்யுது? இந்த தெர்மோஸ்டாட்டு ரேடியேட்டரில் டாப் ஹோஸ் வழியாக இது ரேடியேட்டரில் கீழ் டேங்குக்கு வருது. இப்படி வர்றப்ப இங்கே உள்ள இந்த ரேடியேட்டரில் இந்த இதுதான் வந்து சின்ன சின்ன ஹோஸ் குழாய்கள் குழாய்கள் மூலமாக வர்றப்ப இது வந்து என்ன செய்யுது, அங்கே உள்ள விசிறி ஃபேன் வழியாக என்ன செய்யுது, இந்த தண்ணீர் குளிர்விக்கப்படுது. குளிர்விக்கப்பட்டு அப்புறம் ரேடியேட்டரில் பாட்டம் ஹோஸ் வழியாக திரும்ப எங்கே செல்லுது, வாட்டர் ஜாக்கெட்டுக்கு போயிடுது. குளிர் இங்கே குளிர்விக்கப்பட்டு பாட்டம் ஹோஸ் வழியாக இங்கே போகுது, திருப்பி வாட்டர் ஜாக்கெட்டுக்கு போயிடுது. சரிங்களா? அங்கே போய் என்ஜினை குளிர்விக்குது. புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ இது எப்படி வேலை செஞ்சுருக்கு அப்படின்றத நம்ம இப்போ பார்த்தாச்சு. அடுத்து இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த குளிர்விக்கும் அமைப்பில் அந்த பாகங்கள்லாம் பார்த்தோம்ல, அந்த பாகங்கள் ஒவ்வொன்றும் எப்படி இருக்கும், அது வந்து என்ன உபயோகப்படுது, அந்த பாகங்கள் எதுக்கு உபயோகப்படுது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ரேடியேட்டர். இதுதான் வந்து ரேடியேட்டர். சரிங்களா? ரேடியேட்டர் அந்த நீளமாக இதில் இமேஜில் பார்த்தோம்ல, இது என்ஜினின் சூடான தண்ணீரை குளிர வைக்க என்ஜினுக்கு முன்னால் சேசியுடன் பொருத்தப்பட்டுள்ளது. எதில் பொருத்தப்பட்டிருக்கு? என்ஜினுக்கு முன்னால் சேசியுடன் பொருத்தப்பட்டிருக்கு இந்த ரேடியேட்டர். சரிங்களா? இதனுடன் உள்ள டீஏரேஷன் டேங்க் அமைப்பினால் குளிர்விக்கும் அமைப்பில் உள்ள காற்று குமிழிகள் அல்லது நீராவி நீக்கப்படுது. எந்த அமைப்பினால் நீக்கப்படுது? இது இதனோட அமைப்பு பொருத்தப்பட்டுள்ள டீஏரேஷன் டேங்க் அமைப்பினால் இந்த குளிர்விக்கும் அமைப்பில் உள்ள காற்று குமிழிகள், அந்த இதெல்லாம் நீராவி, மே தண்ணீர் கீழே இறங்குறது மேலே ஏறுது, மேலே இருந்து கீழே வருது அப்படின்னு பார்த்தோம்ல. அப்போ என்ன செய்யும், அப்படி வரப்போ காற்றில் குமிழிகள் உருவாகும். அந்த குமிழிகள் அப்புறம் நீராவி இதெல்லாம் எத்தையும் என்ன செய்யுது, நீக்குது இந்த டீஏரேஷன் டேங்க் அமைப்பு ரேடியேட்டரில் உள்ளது. சரிங்களா? அடுத்தது அடுத்தது என்ன பார்க்க போகிறோம்னா ரேடியேட்டர் மூடி. ரேடியேட்டர் மூடி டாப்பில் மேலே பார்த்தோம்ல, அந்த மூடி இங்கே பாருங்கள், இதில் தெரியும் உங்களுக்கு, இந்த இருக்கா, இதுதான் வந்து ரேடியேட்டர் மூடின்னு சொல்லியிருந்தோம். இந்த மூடி என்ன செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ஜினை என்ஜின் அதிர்வின் போது தண்ணீர் வெளியே சிதறாம, நம்ம எதுக்கு எப்பயுமே எதை மூடி வைக்கிறோம், எதுக்கு மூடி வைக்கிறோம்? இப்போ வாட்டர் பாட்டிலாம் மூடி வைப்போம், எதுக்கு? தண்ணீர் வெளியே சிந்தாமல் இருக்கிறதுக்கு தான் மூடி வைக்கிறோம். அதனால அதே மாதிரி தான் இதுவும் என்ஜின் அதிர்வின் போது தண்ணீர் வெளியே சிதறாமல் தடுக்க பயன்படுகிறது. அதே மாதிரி வெளிக்காற்றின் தூசிகள் ரேடியேட்டருக்குள் செல்லாமல் தடுக்க பயன்படுகிறது. குறிப்பிட்ட அளவு அழுத்தத்தை பராமரிக்க பயன்படுகிறது. சரிங்களா? இந்த மூணு யூஸுக்காக இந்த ரேடியேட்டரில் மூடி யூஸ் பண்ணப்படுது. அப்புறம் ரேடியேட்டர் டாப் ஹோஸ் பார்த்தோமா, டாப் ஹோஸ் அது என்ன செய்யும், என்ஜினிலிருந்து சூடான தண்ணீரை ரேடியேட்டர் மேல் டேங்கிற்கு கொண்டு வர பயன்படுது. ரேடியேட்டர் ஹோஸ் என்ன செய்யுது, மேல் டேங்கிற்கு கொண்டு வருதுன்னு பார்த்தோமா.
கொண்டு வர பயன்படுகிறது. இது ரேடியேட்டரின் மேல் டேங்கில் கிளிப்பினால் பொருத்தப்பட்டுள்ளது. எதனால் பொருத்தப்பட்டிருக்கான்? ரேடியேட்டர் மேல் டேங்கில் கிளிப்பு இருக்குது, கிளிப்புனால் பொருத்தப்பட்டிருக்கு. இது எதால் ஆனது? ரப்பரால் ஆனது. சரிங்களா? Radiator top hose. அடுத்து ரேடியேட்டரில் பாட்டமில் கீழே ஒரு ஹோஸ் இருந்துச்சு சொல்லும்ல, மேல் ஹோஸ் வழியாக போய் ரேடியேட்டர் வழியாக வந்து அப்புறம் பாட்டம் ஹோஸ் வழியாக திருப்பி எங்கே போகுது? வாட்டர் ஜாக்கெட்டுக்கு போகுதுன்னு சொன்னோமா? அந்த ரேடியேட்டர் பாட்டம் ஹோஸ் அது என்ன பண்ணுது அப்படின்னா குளிர்ந்த நீரை மறுபடியும் என்ஜினுக்கு எடுத்து செல்ல பயன்படுகிறது. இது ரேடியேட்டரின் கீழ் டேங்கில் கிளிப்பினால் பொருத்தப்பட்டுள்ளது. இதுவும் என்னது? ரப்பரால் ஆனது. சரிங்களா? இப்போ radiator top hose bottom hose பார்த்துட்டோம். அப்புறம் வாட்டர் பம்ப், வாட்டர் பம்ப் பார்த்தோமா? அது என்ன செய்யுது அப்படின்னா வாட்டர் பம்ப் சுழற்சியினால்தான் சூடான தண்ணீர் என்ஜினிலிருந்து ரேடியேட்டருக்கும் குளிர்ந்த தண்ணீர் ரேடியேட்டரிலிருந்து என்ஜினுக்கும் செல்கிறது. சொன்னோமா? வாட்டர் ஜாக்கெட்லேருந்து வருது அப்படின்னு சொன்னோமா? என்ஜினில் உள்ள அதுலேருந்து அந்த அந்த தண்ணீர் சுழற்சி, இந்த வாட்டர் பம்பின் சுழற்சியினால தான் சூடான நீர் என்ஜினில் இருந்தும் ரேடியேட்டரில் குளிர்விக்கப்பட்ட நீர் திருப்பி வந்து என்ஜினுக்கும் எடுத்து செல்லப்படுகிறது. வாட்டர் பம்ப் சுழல்வதற்கான சக்தியை ஃபேன் பெல்ட்டின் மூலம் என்ஜினிலிருந்து பெறுகிறது. இது சிலிண்டர் ஹெட்டின் முன்புறம் பொருத்தப்பட்டுள்ளது. எங்கே? முன்புறம் பொருத்தப்பட்டிருக்கு. சரிங்களா? இது வா இந்த வாட்டர் பம்பு தான் சுழல்வதற்கான சக்தி எதிலிருந்து பெறுது? ஃபேன் பெல்ட். ஃபேன் பெல்ட் பார்த்தோம்ல, இந்த இருக்குல்ல, இங்கே நம்ம இந்த அமைப்பில் பார்த்தோம். ஃபேன் பெல்ட் எங்கே இருக்குது? இந்த எட்டாவது இந்த நம்பர் தான் வந்து இந்த ஃபேன் பெல்ட்டு. இந்த ஃபேன் பெல்ட்டை இதுதான் இதன் இதன் மூலமாக தான் இந்த என்ன செய்யுது? இந்த வாட்டர் பம்ப் வந்து இயக்கம் பெறுகிறது. சரிங்களா? அடுத்து ஃபேன் பெல்ட். ஃபேன் பெல்ட் இப்போ பார்த்துட்டு வந்தோம்ல, அந்த ஃபேன் ஃபேன் பெல்ட் வந்து எதுக்கு யூஸ் ஆகுது? இந்த இருக்குது, இதான் வந்து ஃபேன் பெல்ட். இந்த ஃபேன் பெல்ட் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா வாட்டர் பம்ப் சுழல்வதற்கு தேவையான சக்தியை என்ஜினிலிருந்து வாட்டர் பம்பிற்கு கடத்துகிறது. வாட்டர் பம்பு என்ன செய்யணும்? சுழலணும்ல, அதுக்கு தேவையான சக்தியை என்ஜினிலிருந்து வாட்டர் பம்பிற்கு கடத்துகிறது. இது என்ஜினின் டேம்பர் புள்ளி, வாட்டர் பம்ப், ஆல்டர்னேட்டர் ஆகியவற்றை இணைக்கிறது. எதை எதை இணைக்குது? என்ஜினில் இருக்கிற டேம்பர் புள்ளியை இணைக்குது, வாட்டர் பம்பை இணைக்குது, ஆல்டர்னேட்டர், இந்த மூணையும் என்ன செய்யுது? இது இணைக்குது. இந்த ஃபேன் பெல்ட் தொய்வு பத்து முதல் பதினைந்து மில்லிமீட்டருக்கு மேற்படாமல் இருக்க வேண்டும். அதாவது யூஸ் ஆகிட்டு இருக்கும்போதே அது ரொம்ப தொய்வு அடைஞ்சிரும்ல, அந்த தொய்வு எவ்வளோ மட்டும்தான் இருக்கலாம்? பத்து அல்லது பதினஞ்சு, பத்துலேருந்து பதினஞ்சு மில்லிமீட்டரில் தான் இருக்கணும். அதுக்கு கீழே போயிடுச்சு அப்படின்னா, அதுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா கஷ்டம். சரிங்களா? மேற்படாமல், அதற்கு மேற்படாமல் இருக்க இருக்க வேண்டும்.
ஓகேவா? அடுத்து விசிறி. இது வந்து என்னது? விசிறி. விசிறி எதுக்கு பயன்படுது அப்படின்னா வெளிக்காற்றை உள்ளிழுத்து ரேடியேட்டரில் உள்ள சிறு குழாய்கள் வழியாக வரும் தண்ணீரை குளிர்விக்கிறது. பார்த்தோமா? விசிறி அதில் இணைக்கப்பட்டிருக்கு. அந்த விசிறி என்ன செய்யுது? ரேடியேட்டரில் கீழே இறங்குற அந்த தண்ணியை என்ன செய்யுது? குளிர்விக்கிறது. இது வாட்டர் பம்புடன் பொருத்தப்பட்டிருக்கு. எதனோட பொருத்தப்பட்டிருக்கு? வாட்டர் பம்புடன். தண்ணீரின் வெப்பம் குறைந்த நிலையில் ஃபேன் சுழல்வது தடை செய்யப்பட்டும் வெப்பம் அதிகரித்த பிறகு ஃபேன் வேலை செய்வது போன்ற அமைப்புடன் கூடிய விஸ்காஸ் ஃபேன் தற்கால வாகனங்களில் பொருத்தப்பட்டுள்ளது. சரிங்களா? இப்போ முன்னாடிலாம் எப்படி பொருத்தப்பட்டிருந்தது அப்படின்னா எப்படி வேலை செய்யணும். இப்போ தற்கால உள்ள கா வாகனங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா தண்ணீரின் வெப்பம் குறையிறப்ப ஃபேன் சுழலும். சரிங்களா? வெப்பம் குறைந்த நிலையில் ஃபோ ஃபேன் சுழல்வது தடை செய்யப்பட்டுரும். அப்போ வெப்பம் குறைஞ்சிச்சின்னா தண்ணி ஏற்கனவே கொஞ்சம் கூலிங்காக தானே இருக்கும். ஸோ அப்படியே இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஃபேன் சுழல்வது தடை செய்யப்படும். வெப்பம் அதிகரிக்கும் போது வெப்பம் அதிகரிக்கும் போது அதை என்ன செய்யணும்? கூலாக்கணும். அதுக்காக அது வேலை செய்யுது. திருப்பி ஃபேன் வேலை செய்கிற மாதிரி என்ன தண்ணீர் வெப்பம் குறைஞ்சா வேலை செய்கிறது தடை, சுழல்றது தடைபட்டுரும். அதிகரிக்கிறப்ப சுழல ஆரம்பிக்கும். அந்த மாதிரி அமைப்புடன் கூடிய விஸ்காஸ் ஃபேன், அதனோட அமைப்பு மாதிரி கூடிய ஃபேன் என்ன ஃபேன்? Viscous fan. இந்த விஸ்காஸ் ஃபேன் தான் இப்போ தற்கால வாகனங்களில் இருக்குது. சரிங்களா? அடுத்து தெர்மோஸ்டாட் பார்த்தோமா? தெர்மோஸ்டாட் வந்து எதுக்கு யூஸ் ஆகுது? இதுதான் வந்து தெர்மோஸ்டாட். தெர்மோஸ்டாட்டினால் கூலண்ட் கலந்த தண்ணீரின் வெப்பம் உடனடியாக உயர்ந்து என்ஜின் சுமூகமாக வேலை செய்வதற்கு வெப்பத்தை அடைகிறது. இது வாட்டர் பம்புடன் இணைந்துள்ளது. இது என்ஜினின் ஆயுளை அதிகரிக்கிறது. என்ன செய்தான்? தெர்மோஸ்டாட்னால் தான் என்ன செய்யுது? கூலண்ட் கலந்த அந்த நீர் அதனோட தண்ணீரின் வெப்பம் உடனடியாக உயருது. என்ஜின் வெப்பம் வந்து உயர்றப்ப என்ன செய்யுது? என்ஜின் சுமூகமாக வேலை செய்கிறதுக்கு யூஸ் ஆகுது. ஓகேங்களா? இது என்ஜினோட ஆயுளை அதிகரிக்கிறது. இது கரெக்டாக இருந்தால் என்ஜின் வந்து ரொம்ப நாளைக்கு நமக்கு யூஸ் ஆகும். ஓகேவா? அடுத்து கூலண்ட் கலந்த தண்ணீர். இந்த கூலண்ட் கலந்த தண்ணீர் எதுக்கு? சுத்தமான தண்ணீருடன் கூலண்ட் கலந்து ரேடியேட்டருக்கு பயன்படுத்தினால் நல்ல குளிர்விக்கும் தன்மையும் என்ஜின் பாகங்கள் துருப்பிடிக்காமல் இருக்க செய்யும் தன்மையும் கொடுக்கிறது. இந்த நம்ம கூலண்ட் கலந்த தண்ணீரை எது எது எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா சுத்தமான நீரோட கலந்து தான் அதில் என்ன செய்வாங்க, இந்த ரேடியேட்டருக்குள்ளே யூஸ் பண்ணுவாங்க. அப்போ அந்த சுத்தமான தண்ணீருடன் கூலண்ட் கலந்து ரேடியேட்டருக்குள் பயன்படுத்தும் போது நல்ல குளிர்விக்கும் தன்மை வந்து என்ன செய்யுது, கிடைக்குது. சி கூலண்ட் கலந்த தண்ணீரை யூஸ் பண்ணோம்னா என்ன செய்யும், சீக்கிரம் குளிர்ச்சி வந்து கிடைக்கும். அதுக்காக தான் இந்த தண்ணீர் வந்து யூஸ் ஆகுது. இது எதுக்கு என்ன செய்யும்னா என்ஜின் பாகங்கள் துருப்பிடிக்காமல் இருக்க செய்யும் தன்மையும் என்ன செய்யுது, கொடுக்குது. ஓகேங்களா? இப்போ இதனோட பாகங்கள் இது என்ன செய்யும் எல்லாம் பார்த்தாச்சு. அப்புறம் குளிர்விக்கும் அமைப்பில் தண்ணீரின் கொள்ளளவு கொள்ளளவு எவ்வளோ இருக்கும், ஒவ்வொரு வாகனத்துலையும் எவ்வளவு இருக்கும். இப்போ இந்த ரெண்டு வாகனம் ட லேலண்ட்டு லேலண்ட் அப்புறம் டாட்டா வாகனம், இந்த வாகனம் தான் மேக்ஸிமம் வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த வாகனத்தில் எவ்வளவு தண்ணி கொள்ளளவு வந்து குளிர்விக்கும் அமைப்பில் தண்ணீரின் கொள்ளளவு இருக்கிற மாதிரி அந்த இதை செ அந்த வாகனத்தில் செட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். லேலண்ட் வாகனத்தில் பத்தொம்போது லிட்ரு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அந்த குளிர்விக்கும் அமைப்பில். டாட்டா வாகனத்தில் பதினெட்டு லிட்ரு யூஸ் பண்ண முடியும். சரிங்களா? அதுதான் கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ஜின் குளிர்விக்கும் அமைப்பில் பழுது ஏற்பட்டால் அதை சரி செய்ய ஓட்டுநர் என்ன செய்யணும்? ஓகேங்களா? குளிர்விக்கும் அமைப்பில் ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதை வந்து அதனோட அமைப்பில் பழுது ஏற்பட்டுச்சுன்னா அதை எப்படி ஓட்டுநர் வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ரேடியேட்டர் பாயிலிங், ரேடியேட்டரில் பாயிலிங் ஏற்பட்டால் என்ன செய்யணும்? தண்ணீர் செல்லும் வழியிலோ அல்லது என்ஜின் பாகங்களிலோ அடைப்பு ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். தண்ணீர் இங்கே மேல் ஹோஸ் வழியாக போய் ரேடியேட்டர் வழியாக கீழே அந்த தண்ணீர் செல்லும் வழி இருக்குல்ல, அதுலேயோ என்ஜினோட பாகங்கள் எதுலேயும் அடைப்பு அடைப்பு எதுவும் இல்லாமல் பார்த்துக்கணும். அடுத்து தேவையான அளவு ரேடியேட்டரில் தண்ணீர் நிரப்ப வேண்டும். சரிங்களா? எவ்வளோ தேவையோ அவ்வளோ வந்து நிரப்பணும். ரேடியேட்டரிலோ ரேடியேட்டர் ஹோஸ்களிலோ வாட்டர் பம்பு பம்பிலோ கசிவுகள் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஏதோ ஹோலோ ஏதோ இருந்துச்சுன்னா, அதாவது ஓட்டை ஏதோ இருந்துச்சுன்னா அதுலேருந்து கசிவு ஏற்படும்னா அந்த மாதிரி எந்த அந்த ஹோஸ்லையோ ரேடியேட்டர் பம்ப்லேயோ எதுலேயோ என்ன செய்யக்கூடாது, வாட்டர் பம்ப்லேயோ எதுலேயோ கசிவு இல்லாமல் பார்த்துக்கணும். அப்புறம் ரேடியேட்டரி பாகங்கள் தூசிகள் படியாமல் துடைத்து சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும். தூசி இருந்துச்சுன்னா என்ன செய்யும், அந்த தண்ணீர் அந்த தூசியோட கலந்து இதாகும். ஸோ அதனால் தூசி இல்லாமல் பார்த்துக்கணும். ஃபேன் பெல்ட் தொய்வில்லாமல் இருக்க வேண்டும். பார்த்தோம்ல, ஃபேன் பெல்ட் எவ்வளோ தொய்வு இருக்கலாம், பத்து முதல் பதினைந்து மீட்டருக்கு மேற்படாமல் இருக்க வேண்டும். சரிங்களா? அப்புறம் ரேடியேட்டர் சேசியுடன் தளர்ச்சி இல்லாமல் பொருத்தப்பட்டிருக்க வேண்டும். ரேடியேட்டர் என்ன செய்யணும், சேசியோட அந்த அமைப்பு தளர்ச்சி இல்லாமல்னா நல்லா டைட்டாக பொருத்தப்பட்டிருக்கணும், லூஸாக வந்து எதுவும் இருக்கக்கூடாது. அப்புறம் தெர்மோஸ்டாட் வால்வு சரியாக இயங்குகிறதா என்று சோதித்து சரி செய்ய வேண்டும். ஏன்னா ரேடியேட்டர் பாயிலிங் ஏற்பட்டுச்சுன்னா இந்த இது எல்லாத்தையுமே அவங்க வந்து ஓட்டுநர் சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணணும். அப்புறம் ரேடியேட்டர் பாயிலிங்கின் போது தண்ணீர் நிரப்புவதற்கு, ரேடியேட்டர் ரொம்ப பாயிலிங் ஆயிடுச்சு அப்படின்னா அதில் எப்படி தண்ணீர் நிரப்புறது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ரேடியேட்டர் மூடியை கவனமாக கழற்ற வேண்டும். தண்ணீர் ரொம்ப பாயிலிங் ஆயிடுச்சு, அப்போ நாங்கள் தண்ணீர் இப்போ நிரப்பணும் அப்படின்றப்ப ஓட்டுநர் என்ன செய்யணும், ரேடியேட்டர் மூடியை என்ன செய்யணும், கவனமாக கழட்ட வேண்டும். பார்த்து ஏதோ ஒரு துணியோ ஏதோ யூஸ் பண்ணி கவனமாக கழட்டணும். அப்புறம் என்ஜின் ஓடிக்கொண்டு இருக்கும்போது ஊற்ற வேண்டும். என்ஜின் என்ன செய்யணும், ஓடிக்கிட்டே இருக்கிறப்ப தான் என்ன செய்யணும், அந்த தண்ணீரை ஊற்றணும். என்ஜின் நிறுத்திவிட்டு ஊற்ற வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா ரேடியேட்டரில் உள்ள தண்ணீரின் வெப்பம் தணிந்த பிறகுதான் ஊற்ற வேண்டும். சரிங்களா? ரேடியேட்டரில் வெப்பம் அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த வெப்பம் என்ன செய்யணும், ரொம்ப கொஞ்சம் குளிர்ந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் தான் என்ன செய்யணும், தண்ணீர் ஊற்ற வேண்டும். ஓகேங்களா? சரி, ஓகே, இந்த சாப்டர் முடிஞ்சிருச்சு. இதற்கான கொஸ்டின்ஸையும் நம்ம இப்போ பார்க்கலாம்.